அபிராமி, கோலியனூர்லேருந்து பேசுகிறேன். எங்கள் சைடு தான் வாய்க்காவே போகுது. அந்த வாய்க்காலில் கழிவு நீர் சாக்கடை தண்ணி போகுது. பசங்களை வச்சுட்டு ரொம்ப நாங்கள் அவஸ்தைப்படுறோம். வர தண்ணியை தடுக்கணும், இருக்கிற தண்ணியை வந்து எங்களுக்கு வெளியேற்றணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் அதுதான் எங்களுக்கு மெயின் பிரச்சனை. போரில் தண்ணி கலந்து போச்சு, குடிக்க முடியல, குளிக்க முடியல, மேலே ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு. சரியான நடவடிக்கை எடுக்குமாறுன்னு கேட்டு கொள்கிறோம். நாங்கள்
சரிம்மா, இப்போ எவ்வளோ நாள் மனு கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ?
2 மாதமாக மனு கொடுத்து 2 மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கடைசியில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது. இப்போ தான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நடவடிக்கை இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கோன்றது எங்களுக்கு தெரியும்.
சரி, இப்போ குடிக்கிற தண்ணிக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
குடிக்கிற தண்ணியை நாங்கள் சூடு பண்ணி தான் குடிக்கிறோம் சார். நாங்கள் அப்படி இருந்து பசங்களுக்கு வயிறு வலி, நெஞ்சு வலி என்னதுங்க, தொண்டை ஃபுல்லாக வலிக்குது, தொண்டை கட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு பசங்களை வச்சு நாங்கள் லோல் போடுறோம். எங்களுக்கு இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு தண்ணி வரக்கூடாது, இருக்கிற தண்ணியை வெளியேற்றணும், வாய்க்காவை தூர்வாரி விட சொல்லுங்கள். எங்களுக்கு இதுதான் மெயினாக எங்களுக்கு வேணும்.
நீங்க என்ன பண்றீங்க?
நாங்கள் வந்து பொம்மை வேலை தான் சார் நாங்கள் செய்கிறோம்.
இங்க என்ன பண்றீங்க இப்போ?
மண்பா
எந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க?
எங்க வந்திருக்கீங்க?
பிடிஓ ஆஃபீஸுக்கு வந்திருக்கோம் சார். நாங்கள் இங்கே வந்து மறியல் போராட்டம் பண்ணுறோம். நாங்கள் எங்களுக்கு சரியான ஒரு இது எங்களுக்கு கிடைக்கணும்.
உங்க பேருமா?
கோலியனூர் ஏரியில் கழிவுநீர் மாசால் மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். விழுப்புரம் அருகே உள்ள கோலியனூர் ஏரியில் விழுப்புரம் நகர பகுதிகளில் இருந்து திறந்துவிடப்படும் கழிவுநீர் மற்றும் மழைநீர் கோலியனூரின் வாய்க்கால் வழியாக ஏரியில் கலப்பதால் ஏரியின் நீர் கருமை நிறத்தில் மாறி மிகுந்த துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் சுற்றுப்புற கிராமங்களில் வசிக்கும் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். ஏரி நீர் மாசடைந்ததின் காரணமாக தோல் நோய் பாதிப்புகள் அதிகரித்துள்ளன. மேலும் அந்த நீரை விவசாய பாசனம் மற்றும் கால்நடை மேய்ச்சலுக்கு பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை எதிர்த்து கோலியனூர் மற்றும் சாலையகரம் பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கோலியனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினர். ஏரி நீரை குடிநீர் கிணறுகள் அருகே பயன்படுத்த முடியாத நிலை, குழந்தைகளுக்கு தோல் நோய் வருகிறது, அதிகாரிகள் பார்வையில்லாமல் இருக்கிறார்கள் என மக்கள் கோஷமிட்டனர். இந்நிலையில் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் பொதுமக்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் ஏரியில் கழிவுநீர் கலக்காத வகையில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும், தூர்வாரும் பணிகள் மற்றும் நீர்நிலை சுத்திகரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். இதையடுத்து பொதுமக்கள் முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு அமைதியாக சென்றனர்.